சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை.
பிக் பாஸில் ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க நம்ம ரச்சிதா மகாலட்சுமி, அதாவது பிக் பாஸ் சீசன் சிக்ஸில். அப்போது சிவின் கணேசனும் ரொம்பவே ஃபேமஸ் ஆனாங்க. சிவின் கணேசனுக்கு அவங்க அம்மா ஃபேமிலி சப்போர்ட் எதுவுமே கிடையாது. ஸோ அவங்க வெளியில் தனியாக தான் இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் தான் எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணாங்க. அதனால் அவங்க வந்து ஒரு அன்புக்காக ஏகப்பட்ட ஒரு சோல். ரச்சிதா மகாலட்சுமி சிவின் கணேசன் ரொம்ப க்ளோஸாக வந்து பழக ஆரம்பித்தாங்க பிக் பாஸில். அதுக்கப்புறம் அவங்களுடைய நட்பு தொடர்ந்துச்சா அப்படின்னா கொஞ்ச நாள் வெளியில் வந்த பிறகு சிவின் கணேசன் வந்து தேர்டு ரன்னரப் ஆயிருந்தாங்க பிக் பாஸில். ஸோ அவங்களுக்காக இவங்க தான் விழாலாம் கொண்டாடிருந்தாங்க. கேக்கு வெட்டுறது, welcome party பண்ணுறது, அதாவது ஜீப்பில் வச்சு ஊர்லாம் சுற்றி காட்டி அந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க. பேனர் வச்சு ரச்சிதா மகாலட்சுமி தான் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவ்வளோதானே அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில் இப்போ பார்த்திங்கன்னா மறுபடியும் கெட் டுகெதர், அதாவது அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க ப்ராஜெக்ட்ஸ்க்கு போயிட்டாங்க, பிஸியாக இருந்தாங்க. அப்பப்போ எப்போயாவது மீட் பண்ணுவாங்க. ஸோ இந்த தடவை மறுபடியும் மீட் பண்ணியிருக்காங்க. சிவின் கணேசன் வந்து அவங்க பே சொந்த ஊரான பெங்களூருக்கு போயிருக்காங்க. அதாவது ரச்சிதா மகாலட்சுமி வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்க அம்மா அவங்க ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அங்கே சமைச்சு சாப்பிட்டுட்டு பயங்கர ஃபன் பண்ணியிருக்காங்க. அங்கே டூர் பிளேஸ்லாம் வந்து போயிருக்காங்க. ரொம்பவே மைண்ட் ஃப்ரீயான ஒரு டூர், அதாவது என்னை மறந்து நான் இருந்த ஒரு தருணம்னு சொல்லி சிவின் கணேசன் போட்டிருக்காங்க. உண்மையாலுமே யாருமே இல்லாமல் இந்த மாதிரி நமக்கு ஒரு உண்மையான ஒரு அன்பு கொடுக்கும்போது அந்த நிராகரிக்கவே முடியாது. அண்ட் அதே மாதிரி ரச்சிதா மகாலட்சுமியுமே வந்து அவங்க ஃபேமிலி இஷ்யூனால் அவங்க வந்து டிவோர்ஸ் ரேஞ்சில் இருந்துகிட்ருக்காங்க. வெளியில் சொல்ல முடியலனாலும் உள்ளுக்குள்ளே பல கஷ்டங்கள் அவங்களுக்கும் இருக்கும். அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஏதோ சேவைகளும் செஞ்சுட்டு வராங்க. அதாவது முதியோர் இல்லத்துக்கு அந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு வராங்க. அண்ட் சிவின் கணேஷுங்க ரொம்பவே பெரிய சப்போர்ட், அவங்க பிக் பில்லர் மாதிரி. ரச்சிதா பார்த்திங்கன்னா போலீஸ் மாதிரி ப்ராஜெக்ட்ஸ், அப்புறம் சில பல படங்கள் அந்த மாதிரிலாம் கமிட் ஆயிருக்காங்க. அதே மாதிரி சிவினும் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு ப்ராஜெக்டில் கமிட் ஆயிருக்காங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் போட்டுக்கோங்க. ஃபீட்பேக்ஸை கமெண்ட் மூலியமாக தெரிவிச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.